Hello everyone, welcome to Priya's Kiddy vlogs. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோல சா வரிசையில பெண் குழந்தைகளோட பெயர்கள் பார்க்கலாம். ஸ்வரா, ஸ்ரவாணி, ஸ்வரண்யா, ஸ்ரவந்தி, ஸ்ரவண்யா, ஸ்வரதி, ஷரா, ஷரிதா, ஷரிணி, ஷமிதா, ஷரிகா, ஷனாயா, ஷவானி, ஷமாயா, ஷமீரா, ஷர்மிளா, ஷதன்யா, ஷர்மலி, சஷ்டிகா, ஷர்ணிகா, ஷதரூபி, ஷர்மினி, ஷர்ணிதி, சம்யுக்தா, ஷாலினி, ஷான்வி, ஷாரதி, சாமிதா, ஷாரிகா, ஷாமினி, ஷான்யா, ஷாவினி, சாஜிதா, ஷான்விதா, சாஸ்வதி, ஷாயிஸ்தா, ஷிகா, ஷில்பா, ஷிவிகா, சிவானி, சிவன்யா, ஸ்ருத்திகா, ஷிரினா, ஷீலா, ஷீதல், ஷைலா, ஷைரா, ஷைலி, ஷைனி, ஷைலஜா, ஷைவ்யா, ஷோபி, ஷோபா, ஷோபிகா, ஷோபிதா, ஷோபனா, ஷோஷ்வி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.